வாங்க, இன்னைக்கு நாம ஜாவாவில் இருக்கிற ஒரு முக்கியமான கான்செப்டை பத்தி பார்க்க போறோம். அதுதான் ரேப்பர் கிளாஸஸ். ஜாவாவில் பிரிமிட்டிவ் டேட்டா டைப்ஸ், ஆப்ஜெக்ட்ஸ்னு ரெண்டு தனித்தனி உலகங்கள் இருக்கு. ஆனா பிரச்சனை என்னன்னா, இந்த ரெண்டு உலகமும் ஒன்னா சேர்ந்து வேலை செய்ய முடியாதப்போ என்ன ஆகும்? அதுக்கு ஜாவா கண்டுபிடிச்ச ஒரு சூப்பரான தீர்வு தான் இந்த ரேப்பர் கிளாஸ். வாங்க, அதை பத்தி சிம்பிளா புரிஞ்சுக்கலாம். முதல்ல இந்த கேள்விக்கான பதிலை நாம தெரிஞ்சுக்கணும்னா ஜாவாவோட அடிப்படை வடிவமைப்புல ஒரு முக்கியமான விஷயத்தை புரிஞ்சுக்கணும். வாங்க, அதை பார்க்கலாம்.
ஆமாங்க, ஜாவாவுல டேட்டாவுக்குன்னு ரெண்டு தனித்தனி உலகங்கள் இருக்கு. ஒன்னு ரொம்ப சிம்பிள், இன்னொன்னு ரொம்ப பவர்ஃபுல். அது என்னென்ன உலகங்கள், அதுங்களுக்குள்ள என்ன வித்தியாசம்னு இப்ப பார்க்கலாம். சரி, ஒரு பக்கம் பிரிமிட்டிவ் டைப்ஸ் இருக்கு. இத நம்ம பாக்கெட்ல இருக்கிற சில்லற காசு மாதிரி நினைச்சுக்கோங்க. நேரடியா மதிப்பு கொடுக்கும், ரொம்ப வேகமா வேலை செய்யும், ரொம்ப சிம்பிள். இன்னொரு பக்கம் ரெஃபரன்ஸ் டைப்ஸ். இது உங்க ஏடிஎம் கார்டு மாதிரி. அந்த கார்டுல பணம் இல்ல, ஆனா பேங்க்ல இருக்கிற உங்க பணத்தோட அட்ரஸ் அதுல இருக்கு. அதனால இது ரொம்ப சக்தி வாய்ந்த அம்சங்களை கொண்ட ஆப்ஜெக்ட்ஸா இருக்கு.
ஆனா இப்படி ரெண்டா பிரிச்சு வச்சதுனால தான் ஒரு பெரிய சிக்கலே வருது. சில முக்கியமான நேரங்கள்ல இந்த ரெண்டு உலகமும் ஒன்னா சேர்ந்து வேலை செய்ய வேண்டிய ஒரு கட்டாயம் வருது. ஆனா அதுங்களால அப்படி செய்ய முடியாது. ஏன் அப்படின்னா, ஜாவாவோட ரொம்ப பவர்ஃபுல்லான ஃபீச்சர்ஸ் இருக்கு இல்லையா? உதாரணத்துக்கு கலெக்ஷன்ஸ் ஃப்ரேம்வொர்க், ஜெனரிக்ஸ், இதெல்லாம் ஆப்ஜெக்ட்ஸோட மட்டும்தான் பேசும், ஆப்ஜெக்ட்ஸோட மட்டும்தான் வேலை செய்யும். அதுக்கு பிரிமிட்டிவ் டைப்ஸ்னா என்னன்னு தெரியாது.
அப்போ இதுதான் நமக்கு முன்னாடி இருக்கிற பெரிய கேள்வி. ஆப்ஜெக்ட்ஸை மட்டும் ஏத்துக்கிற ஒரு அரே லிஸ்டுக்குள்ள ஒரு சாதாரண இன்ட் மதிப்பை நாம எப்படி உள்ள அனுப்புறது? இந்த ரெண்டு உலகத்தையும் எப்படி இணைக்கிறது?
இந்த பிரச்சனைக்கு ஜாவா ஒரு ரொம்பவே புத்திசாலித்தனமான ஒரு பாலத்தை கட்டுச்சு. அந்த பாலத்தோட பேர் தான் ரேப்பர் கிளாஸஸ்.
ராப்பர் கிளாஸ்ங்கிறது ரொம்ப சிம்பிளான ஒரு ஐடியா தான். அது என்ன பண்ணுதுன்னா, ஒரு பிரிமிட்டிவ் மதிப்பை எடுத்து அதை ஒரு ஆப்ஜெக்ட் பெட்டிக்குள்ள வச்சு அழகா ரேப் பண்ணிடுது. அவ்வளவுதான். ஜாவால இருக்கிற ஒவ்வொரு பிரிமிட்டிவ் டைப்புக்கும் அதுக்குன்னு ஒரு ஜோடியா ஒரு ரேப்பர் கிளாஸ் இருக்கு.
உதாரணமா பாருங்க, இன்ட்க்கு இன்டீஜர், டபுள்க்கு டபுள், கேருக்கு கேரக்டர்னு இப்படி ஜோடி ஜோடியா இருக்கு. ஒரு சாதாரண மதிப்பை ஒரு ஆப்ஜெக்ட் பெட்டிக்குள்ள போட்டு பூட்டுற இந்த வேலைக்கு பேர் தான் பாக்ஸிங்.
சரி, இந்த பாக்ஸிங் வேலையை நம்ம ஒவ்வொரு தடவையும் கஷ்டப்பட்டு செய்யணுமா? அதுதான் இல்ல. அங்கதான் ஒரு மேஜிக்கே இருக்கு. அதுதான் ஆட்டோமேஷன்.
முந்தைய காலத்துல ஜாவா கோடு எழுதும்போது நாமளே ஒரு பிரிமிட்டிவை பாக்ஸ் பண்ணணும், அப்புறம் தேவைப்படும்போது அன்பாக்ஸ் பண்ணணும். ஆனா இப்போ ஜாவா கம்பைலரே அந்த வேலையை நமக்காக ஆட்டோமேட்டிக்கா செஞ்சிருது. பிரிமிட்டிவ்ல இருந்து ஆப்ஜெக்டா மாத்துறது ஆட்டோ பாக்ஸிங், ஆப்ஜெக்ட்ல இருந்து திரும்ப பிரிமிட்டிவா மாத்துறது அன்பாக்சிங்.
இங்க பாருங்களேன், இந்த வித்தியாசத்தை பார்த்தாலே புரியும். முன்னெல்லாம் நாம நியூ இன்டீஜர் ஆஃப் 100ன்னு இப்படி நீளமா எழுதி ஒரு ஆப்ஜெக்டை உருவாக்க வேண்டியிருந்தது. ஆனா இப்ப இருக்கிற நவீன ஜாவால integer my wrapper is equal to 100ன்னு எழுதுனா மட்டும் போதும். கம்பைலரே பின்னாடி இருந்து எல்லா பாக்ஸிங் வேலையும் பார்த்துக்கும். நம்ம வேலை எவ்வளோ சுலபமாகிடுச்சு இல்லையா?
சரி, இதெல்லாம் கேட்க நல்லா இருக்கு. நிஜமா கோட் பண்ணும்போது இந்த பாலம் எப்படி வேலை செய்யுதுன்னு ஒரு நேரடி உதாரணத்தோட பார்க்கலாம் வாங்க. இப்போ நீங்க இப்படி அரேலிஸ்ட் இன்ட்னு ஒரு கோட் எழுத முயற்சி பண்ணீங்கன்னா அது வேலை செய்யாது, கம்பைல் எரர் காட்டும். ஏன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஜெனரிக்ஸ், கலெக்ஷன்ஸ் மாதிரியான விஷயங்களுக்கு ஆப்ஜெக்ட்ஸ் மட்டும்தான் புரியும். ஆனா அதே இடத்துல இன்ட்டுக்கு பதிலா அதோட ரேப்பர் கிளாஸான இன்டீஜரை பயன்படுத்தும் போது பாருங்க, எந்த பிரச்சனையும் இல்லாம சரியா வேலை செய்யுது. இதுதான் அந்த பாலத்தோட உண்மையான செயல்பாடு. இது பிரிமிட்டிவ்களை ஆப்ஜெக்ட் மட்டும் தேவைப்படுற சிஸ்டம்ஸோட இணக்கமா மாத்துது. ஓகே, நாம இப்போ பார்த்த விஷயங்கள்ல இருந்து நீங்க ஞாபகம் வச்சுக்க வேண்டிய முக்கியமான குறிப்புகளை ஒரு தடவை வேகமா தொகுத்து பார்க்கலாம்.
ரொம்ப சுருக்கமா சொல்லணும்னா நாலு விஷயம்தான். ஒன்னு, ஜாவால பிரிமிட்டிவ் ஆப்ஜெக்ட்னு ரெண்டு உலகம் இருக்கு. ரெண்டு, கலெக்ஷன்ஸ் மாதிரி பவர்ஃபுல் ஃபீச்சர்ஸ்க்கு ஆப்ஜெக்ட்ஸ் தேவை. மூணு, இந்த ரெண்டு உலகத்தையும் இணைக்கிற பாலம் தான் Wrapper Class. நாலு, ஆட்டோ பாக்ஸிங் நம்ம வேலையை ரொம்பவே சுலபமாக்கிடுச்சு. இந்த நாலு பாயிண்ட்ஸை மட்டும் ஞாபகம் வச்சுக்கிட்டா போதும்.
ரேப்பர் கிளாஸ்ங்கிறது ஜாவாவோட ஒரு அடிப்படை வடிவமைப்புல இருந்த சிக்கலை தீர்க்க வந்த ஒரு புத்திசாலித்தனமான தீர்வு. இது நம்மள ஒரு விஷயத்தை யோசிக்க வைக்குது இல்லையா? நாம தினமும் பயன்படுத்துற புரோகிராமிங் மொழிகள்ல இது மாதிரி வேற என்னென்ன புத்திசாலித்தனமான தீர்வுகள் நம்ம கண்ணுக்கு தெரியாம மறைஞ்சிருக்கு? யோசிச்சு பாருங்க.